அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்குதோ, அதாவது கடன் பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, எதிரி தொல்லை இருக்குது, தீராத நோய் இருக்குது, இன்னும் எனக்கு சில பல பிரச்சனைகள் வந்து இருக்குது, இன்னாரால் எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குது, நான் பாட்டுக்கு என் வேலையை பண்ணிகிட்டு இருந்தாலும் வேணும்ட்டே என்னுடைய லைஃப்குள்ளே என்ட்ராகிட்டு எனக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து வேறு மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் எங்களை வ ஒரு மாதிரி வந்துட்டு கஷ்டப்படுத்தணுன்ட்டு மாதிரி பிளான் பண்ணுறாங்க, ஒரு சில உறவுக்காரங்க வந்து எங்களுக்கு செய்வினை ஏவல் போன்றவங்க ஏதாவது வச்சுருப்பாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதாவது எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும், எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நாளைய நாளோட உங்களை விட்டு ஒட்டு மொத்தமாக அழிவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே நமக்கு நல்ல பலன்தான் கிடைக்கும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் இந்த ஞாயிறு ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நவம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு காலையில் பத்து மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துல இருந்து பஞ்சமி திதியானது தொடங்குது. அதுவும் தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளையும் ஏவல் பில்லி சூன்யம் போன்ற பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு வந்து சொல்லலாம். வாராகியம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திதியானது நமக்கு திங்கட்கிழமை காலையில் எட்டு மணி முப்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நாளைய நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளை காலையில் பத்து மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு சில வீடுகளில் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். உங்களுக்கு வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செய்யும் பழக்கம் இல்லைன்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்கம் இலை. இந்த எருக்கம் இலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட தொடர்புடையது. மேலும் இந்த செடி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகள் வரை தண்ணி இல்லாமல் வாழும், அதாவது சூரிய ஒளியிலேயே வாழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை இந்த இலையை வச்சு பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ இந்த இலை ஒன்று கிடைச்சாலும் சரி, வெள்ளை எருக்கனாக இருந்தாலும் சரி, இல்லை ஊதா எருக்கனாக இருந்தாலும் சரி, அதாவது இலை பார்த்திங்கன்னா எல்லாமே பச்சையாக தான் இருக்கும். இப்போ ஒரு சில ஊர்களில் வெள்ளை எருக்கம் செடி வந்து பக்கத்தில் இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாமான்னு கேட்பீங்க. ஒரு சிலர் எங்ககிட்ட அந்த பக்கத்தில் அந்த ஊதா நிறத்தில் பூ இருக்கிற மாதிரி எருக்கம் செடி தான் இருக்குது, அந்த இலையை பறிச்சுக்கலாமான்னு கேட்பீங்க. அதுக்காக நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? எந்த எருக்க செடி இலையாக இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பேனா வந்து தேவைப்படுது. கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது ஒரு நாலஞ்சு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கட்டி கற்பூரமாக இருந்ததுன்னா ஒன்று எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். சின்ன சின்னதாக வச்சுருந்தீங்கும் போது ஒரு நாலஞ்சு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நான் ஒரு ஆப்ஷன் வந்து சொல்கிறேன், அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அவசியம் பயன்படுத்துங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா வேப்பெண்ணெய். இந்த வேம்பு இருக்குது இல்லையா, அது வந்து சகல விதமான எதிரி தொல்லைகளையும், அதாவது தொழில் ரீதியாகட்டும், இல்லை உறவுகளையாகட்டும், இல்லை அக்கம் பக்கத்துலேயாகட்டும், எந்த மாதிரி எதிரி தொல்லைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த வேப்ப எண்ணெய் கிடச்சிச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. வேப்பெண்ணெய் கிடைக்கல அப்படின்னா வேப்ப இலை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரம் இருக்குது, அங்கே காஞ்சி போய் ஒரு நாலஞ்சு இலைகள் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்தலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒன்று கசப்பாக வந்து பயன்படுத்துறது நல்லது. ஒன்றா வேப்ப இலை காஞ்சதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேப்பம் பொடி வச்சுருந்திங்கன்னா அதை வந்து பயன்படுத்தலாம், அல்லது வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நான் வேப்ப எண்ணெய்ன்னு வச்சு சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ, அதாவது இந்த பொடியோ இல்லை காஞ்ச மாதிரி இலையோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இலை, பேனா, இந்த கற்பூரம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் இந்த சமயத்தில் நீங்கள் பேச வேணாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குதோ அது சீக்கிரமாக நீங்கணும்னு மனதார நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, வாராகி அம்மன் வந்து வேண்டிக்கோங்க. இப்போ கடன் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எருக்கன் இலையில் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. எதிரி தொல்லைனா எதிரி தொல்லை அப்படின்னு வந்து எழுதுங்க. கஷ்டம்னா கஷ்டம்னு எழுதுங்க. நோய்னா நோயின்னு எழுதுங்க. என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ வேப்பெண்ணெய் வச்சுருக்கிறவங்க அதில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு அப்படியே அந்த எழுத்து மேலேயே வந்துட்டு நீங்கள் விடுங்க, சரிங்களா? அப்படியே இலையில படணும், அந்த மாதிரி வந்து விடணும். வேப்ப இலை வச்சுருக்கிறவங்க அந்த இலையை அப்படியே நுணுக்கி அது மேலே வந்து அப்படியே தூவி விடுங்க. பொடியாக வச்சுருக்கிறவங்க அந்த பொடியை அப்படியே அந்த எழுத்து மேலே வந்து தூவி விடுங்க. இது மாதிரி வந்து பண்ணிடுங்க. இப்போ பண்ணியாச்சு இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிருங்க. நிலைவாசல் படிக்கு வெளியில் தான் இந்த பரிகாரத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இப்போது கேட்டுக்கு வெளியிலையோ இல்லை கார் பார்க்கிங்லேயோ எங்கேயோன்னு மொத்தத்தில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் அங்கே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் வந்து வச்சுக்கோங்க. அந்த இலையை வச்சுட்டு இப்போ அந்த எழுதியிருந்தோம்ல கடன் நோயின்ட்டு, அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த கற்பூரத்தை வந்து ஏற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் எரிய எரிய அந்த வேப்பெண்ணையும் சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு கசப்பான நறுமணத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலை வந்து ஹீட் ஆகிட்டு அதில் வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு மணத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி உட்காந்து இதை நீங்கள் வந்து பாருங்கள். அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் பாருங்கள். மேலும் நீங்கள் எழுதியிருந்தீங்க இல்லையா, அந்த எழுத்து அழியிற வரைக்குமாவது ஒரு குச்சியை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த கற்பூரத்தை நகர்த்தி நகர்த்தி அந்த எழுத்து மேலெல்லாம் படுற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து மூவ் பண்ணி விடுங்க. மொத்தத்தில் இந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கும் போது அந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை கூட குறைய வந்துட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணியிருந்தீங்கும் போது அது சீக்கிரமாகவே வந்து அந்த இலை வாட தொடங்கும், எரிய தொடங்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை காஞ்ச இலைகள் பயன்படுத்தியிருந்தீங்கனாலும் அது குபு குபுன்ட்டு வந்துட்டு வேப்பிலை பிடிக்க எரிய ஆரம்பிச்சிரும். இந்த இலையும் வந்து எருக்க இலையும் வாட ஆரம்பிச்சிரும். இதை அப்படியே வந்துட்டு பாருங்கள். நீங்கள் அதில் என்ன எழுதியிருந்தீங்களோ அது உங்களை விட்டு நீங்குது. இப்போ கடன்னா அந்த கடன் நல்லா அடைப்பதற்கான பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு. நீங்கள் கடன் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்கீங்க. எதிரி தொல்லை, அது கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தாலும் சரி, தெரியாத எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க இனி உங்கள் திசை பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அவங்க மனசில் உங்களுக்கு துரோகம் பண்ணணும், ஏதாவது தொந்தரவு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அறவே இருக்காது. அவங்களுக்கு உயிருக்கெல்லாம் ஆபத்து வராது. ஆனால் அவங்க மனசில் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணணும், த ஏதாவது ஒன்று தொந்தரவு கொடுக்கணுங்கிற எண்ணம் மட்டும் வராது. அடுத்து எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி அந்த கஷ்டம் நீங்கும். அதே போல் நோய்னு எழுதியிருந்தீங்கன்னா அந்த நோய் வந்து நீங்கும். இப்படி நீங்கள் அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். இந்த பரிகாரத்தை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமைன்னு பொதுவாக செஞ்சாலே அது நமக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் செய்யும்போது இன்னும் நமக்கு அதிக அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அதனால் அவசியம் வந்து இதை செஞ்சு பலனடையுங்க. ரோட் சைடு இந்த இலை வந்து நம்மளுக்கு எளிதாகவே கிடைக்கும். அவசியம் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நாளை இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.